Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய ஒருகூட்டுப்பறவைகள், அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்று. அலுவலகத்தில் பரபரப்பான வேலையில் மூழ்கியிருந்தாள் மிருணாளினி. அவள் போனில் அழைப்பு வர எடுத்து பார்த்தாள். அது ஆதி சார் என்று ஒளிர்ந்தது. ஆம், அன்று வெற்றி பேசிய பின் மீண்டும் மாற்றிவிட்டாள். பெயரை சுலபமாக மாற்றிவிட மனதை தான் மாற்ற முடியாது தவித்துக் கொண்டிருந்தாள். சொல்லுங்க சார். ஏன் ரெண்டு நாளாக பேசல? நடந்துகிட்டு இருக்கிற ஒர்க் இன்னும் கம்ப்ளீட் ஆகலை சார். அது முடிஞ்சா தான் அதை முடிஞ்சாதானே அடுத்த வேலையை பற்றி உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ண முடியும். ஓ, அப்போ வேலை விஷயம் தவிர்த்து என்கிட்ட எதுவும் பேசினதில்லை, அப்படிதானே? அவள் பதில் சொல்லவில்லை. சரி சொல்லு, அது என்ன திரும்பவும் சார்? இல்லை சார், இதுவே நல்லாதானே இருக்கு. ஆதியிடம் ஒரு சில நொடிகள் மௌனம். சரி, இன்னைக்கு ஈவினிங் வீட்டுக்கு வரப்போறதா பாரி சொன்னான், வர்றியா? ஆமாம் சார். சரி வா, நேரில் பேசலாம். நீங்கள் எதுக்கு சார் வீணா அலைஞ்சிக்கிட்டு? நான் அபிக்கிட்டையும் வேணு சார்கிட்டையும் பேசி டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் அவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. நான் வீட்டில் தான் இருக்கேன் மிருணா. ஓ, அப்போ ஓகே சார். அவன் கூறியதை கேட்டு ஏற்பட்ட திகைப்பை வெளியில் காட்டாமல் பதில் தந்தாள். பட்டும் படாமலும் வந்த அவள் பதிலில் ஆதி குழம்பி போனான். அன்று மெசேஜ் மூலமாக அவள் அம்மாவின் நலனை விசாரித்து கொண்டிருக்க அவளிடம் யாரோ வந்து பேசுவதை கண்டான். அதற்குள் அவனுக்கு அழைப்பு வர அவசரமாக செல்ல வேண்டிய வேலை வந்துவிட்டது. அவளுக்கு மெசேஜிலேயே விவரம் தெரிவித்துவிட்டு அவசரமாக மேடை ஏறி மணமக்களுக்கு பரிசு பொருளை தந்துவிட்டு சென்று விட்டான். வெற்றி சிரித்து பேசிக் கொண்டிருப்பதை மட்டுமே பார்த்தான் ஆதி. மிருணாளினியின் முகமாற்றத்தை பார்க்கவில்லை. அதனால் அவனுக்கு எதுவும் தெரியவில்லை. சரி வரட்டும், நேரில் விசாரித்துக் கொள்ளலாம் என்று விட்டுவிட்டான். ஆனால் வெற்றி மிருணாளினியிடம் ஏதோ பேசுவதையும் அதை கேட்டு அவள் முகத்தில் தெரிந்த கோபத்தையும் வெறுப்பையும் கண்டுகொண்டார் தமயந்தி. வேகமாக அவர்களை நெருங்கினார். அதற்குள் மிருணா அவ்விடம் விட்டு சென்றுவிட, என்ன பேசுனீங்க அவகிட்ட என்றார் வெற்றியிடம். எப்பவும் போலதான், அண்ணன் அண்ணன் பொண்ணாச்சேன்னு நினைச்சு நல்லா இருக்கியா என்னன்னு கேட்டேன். அண்ணி நல்லா இருக்காங்களான்னு விசாரிச்சேன். அதுக்கு போய் முகத்தை திருப்பிக்கிட்டு போறா. எப்போதும் அவர் அப்படி சொல்லும்போது தமயந்திக்கு மிருணாவின் மேல் கோபம் வரும். அவளை திட்டி தீர்ப்பார். இன்று முதன்முறையாக தன் கணவரின் மேல் சந்தேகம் கொண்டார். அவளுக்கு தான் உங்களை பிடிக்கல இல்ல, எதுக்கு நீங்களா அவகிட்ட போய் பேசுறீங்க? வேற என்ன செய்யறது, இவளுக்காகத்தானே உன் மகன் நம்மளை ரெண்டு பேரையும் தூக்கி போடுறான். அவகிட்ட சமாதானமா பேசினாலாச்சும் அவன் நம்மளை ஏத்துக்குவானான்னு யோசிக்கிறேன். நீங்க அதெல்லாம் எதுவும் பண்ண வேண்டாம். அவ தான் தருணை நம்ம கிட்ட இருந்து பிரிச்சுட்டான்னு சும்மா சும்மா சொல்லாம இருந்தீங்கனாலே அவன் சமாதானமாவான். எனக்கு மட்டும் அப்படி சொல்ல ஆசையா? அவன் நடந்துக்கிறது அப்படிதானே இருக்கு. எனக்கு எதுக்கு தான் என் மேல இவ்வளவு வெறுப்ப வச்சிருக்காளோ தெரியல. இதுல உன் மகன் என்னன்னா நான் தான் அவளை ஏதோ பண்ற மாதிரி பழி சொல்றான். அவர் பதில் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்து கொண்டார். தமயந்தி அனுப்பிய புகைப்படத்தை பார்த்துவிட்டு மாலை தருண் அவரை அழைத்தான். ஹலோ, யாரு சார் வேணும்? கிண்டலாக கேட்டார் தமயந்தி. அம்மா.
இத்தனை நாள் இந்த அம்மா ஞாபகம் வரல இல்ல? ஆனா உன் அக்கா போட்டோவை பார்த்ததும் இன்னைக்கு கண்டிப்பா உன்கிட்ட இருந்து ஃபோன் வரும்னு எதிர்பார்த்தேன்டா. அப்பாவை மாதிரியே நீங்களும் பேச போறீங்கன்னா நான் வச்சிடுறேன். டேய் டேய் இருடா இருடா, அப்படி பேசுறதுக்கு தான் உனக்கு போட்டோ எடுத்து அனுப்பினேனா? நீ சந்தோஷப்படுவேன்னு தானே அனுப்பினேன். சும்மா விளையாட்டுக்கு கூட எதுவும் பேசக்கூடாதாடா? சரிம்மா, சாரி, நீங்க சொல்லுங்க. என்ன சொல்லணும்? அக்காவோட முகம் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு இல்ல? ம். அழகா இருந்தா? ம். முன்ன இருந்ததுக்கு கொஞ்சம் மெலச்சிட்டா இல்ல? ம். கொஞ்சம் கருத்தும் போயிருக்கா? ம். அம்மா என்னம்மா சும்மா உம் உம்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, வேற ஏதாச்சும் சொல்லுங்க. அவகிட்ட பேசுனீங்களா? இல்லடா, நான் அவகிட்ட பேசல. சிரித்தான் தருண். என்னடா சிரிக்கிற? இல்லை, எப்பவும் டைலாக் வேற மாதிரி சொல்லுவீங்களே, இன்னைக்கு இப்படி சொல்றீங்களே, அதான் சிரிச்சேன். என்ன சொல்வேன்? என்னை பார்த்தும் பார்க்காம போயிட்டா, மரியாதைக்கு கூட ஒரு வார்த்தை நின்று பேசல, திமிருடா அவளுக்கு, இப்படிதான் சொல்லுவீங்க. இன்னைக்கு நீங்க பேசலன்னு ஒத்துக்கிறீங்களே. தயக்கமாக கூறினார். இல்லடா, ஆனா அப்பா தான் பேசினாரு, அவ முகத்தை திருப்பிக்கிட்டு போயிட்டா. இந்த ஆளுக்கு என்ன அவகிட்ட பேச்சு, அவளை நிம்மதியா இருக்கவே விட மாட்டாரா? இதுவரை மென்மையாக பேசிக் கொண்டிருந்தவன் இப்பொழுது கோபமாக கத்தினான். தமயந்தி பதில் சொல்லவில்லை. அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்? என்ன பேசினார் அவகிட்டன்னு தெரியுமா? அவர் கேட்டதையும் அதற்கு வெற்றி தந்த பதிலையும் அப்படியே மாற்றாமல் கூறினார். ஏளனமாக சிரித்தான் தருண். சோ அவர் சொன்னதை நீங்களும் நம்பிட்டு உடனே அவளுக்கு சாபமெல்லாம் கொடுத்திருப்பீங்களே. இத்தனை நாள் அப்படிதான் தருண் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனா முதல் தடவையா இன்னைக்கு உங்க அப்பா மேல சந்தேகம் வருதுடா. ஏன்னு தெரியல. நீ என் மனசை மாத்தி வச்சிருக்கிறதுனாலயா, இல்ல அவர் மேல நிஜமாவே ஏதாச்சும் தப்பு இருக்கா? எனக்கு புரியலடா. திடீர்னு உங்களுக்கு இப்படி தோண நான் மட்டும் காரணமா இருக்க மாட்டேன். உண்மையை சொல்லுங்க. தருணு, உங்க அப்பா அடிக்கடி அந்த கந்து வட்டி கஜா கூட பேசிக்கிட்டு இருக்காருடா. அவன்கிட்ட தான் உன் பெரியப்பா கடன் வாங்கியிருந்தாரு. இப்போ அந்த கடனை தான் மிருணா திருப்பா பாடுபட்டுக்கிட்டு இருக்கா. நாம தான் எதுவும் அவன்கிட்ட கடன் வாங்கல இல்ல, அப்புறம் என்ன அவன்கிட்ட இவருக்கு பேச்சு வேண்டி கிடக்கு? அம்மா, நான் ஒன்று சொல்லவா? சொல்லுடா. அந்த கஜா கூட அப்பாச்ச நான் சின்ன வயசுலயே பார்த்துருக்கேன். அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸுமா. திகைத்தார் தமயந்தி. என்னடா சொல்ற நீ? அம்மா, கணக்கில்லாம பந்தாவுக்கு செலவு பண்ற அப்பாவையும் எல்லாத்தையும் கணக்கு பார்த்து செலவு பண்ற பெரியப்பாவையும் ஒரே ஒரு தடவை கம்பேர் பண்ணி பாருங்கம்மா. தருணு, நீ என்ன சொல்ல வர? மனதில் பதைப்பதைப்போடு கேட்டார். அடுத்தவங்க உழைப்ப சுரண்டி சாப்பிட்ற பாவத்தை நாம பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்றேம்மா. இனியாச்சும் கொஞ்சம் சுயமா யோசிச்சு பழகுங்கம்மா. உடைந்த குரலில் சொல்லிவிட்டு வேகமாக அழைப்பை துண்டித்தான் தருண். சிலையாக உறைந்து நின்றிருந்தார் தமயந்தி.
மாலை மிருணாளினி வீட்டின் வேலைகளை பார்வையிட வந்தாள். அபி வேண்டுமென்றே ப்ராஜெக்ட் ஒர்க் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு வராமல் நின்று கொண்டான். ஆதி மட்டுமே மிருணாவிடம் விவரங்களை தெரிவித்துக் கொண்டிருந்தான். ஒரு பேப்பரை எடுத்து அவளிடம் நீட்டினான். என்ன சார் இது? எந்தெந்த ரூமுக்கு என்னென்ன கலர் பெயிண்ட் அடிக்கணும்னு இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். சார், எல்லாமே ஓரளவுக்கு சின்ன சின்ன ரூம்ஸ் தான். ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொரு பெயிண்ட் தான் காஸ்ட் அதிகமாகும். ஒவ்வொரு ஃப்ளோருக்கு காமனாக ஒரு கலர் செலக்ட் பண்ணிடலாமே. புன்னகைத்தான் ஆதி. அதெல்லாம் வேண்டாம், காஸ்ட் அதிகமானாலும் பரவாயில்ல. என் தம்பிங்க தங்கச்சிங்க ஆசைதான் முக்கியம். யார் எது கேட்டிருக்காங்களோ அதையே பண்ணிடலாம். மிருணாளினி முகம் சுளித்தாள். அவன் தந்த பேப்பரை ஒரு முறை பார்த்தாள். இத்தனை பேரா உங்க கூட பிறந்தவங்க? இல்லை, கூட என் சித்தப்பா பசங்களும் இருக்காங்க. எல்லாருக்கும் சேர்த்து தான் இந்த வீடு. அவள் முகம் மொத்தமாக மாறிப்போனது. என்ன ஆதி, நீங்க எப்படி இருக்கீங்க? தம்பி தங்கச்சின்னு இப்படியா யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க? யாரும் உண்மையான பாசத்தோட இருக்க மாட்டாங்க ஆதி. கடைசியில ஏமாந்து தான் நிப்பீங்க. உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன். உங்களை பத்தி மட்டும் யோசிங்க, அதுதான் சரி. அப்போதான் உங்களால சந்தோஷமாவும் இருக்க முடியும். இந்த காலத்துல கூட பிறந்தவங்க மேலேயே பாசம் வைக்கக்கூடாது. நீங்க என்னன்னா சித்தப்பா பசங்கன்னு வேற சொல்றீங்க. பார்த்து நல்லா யோசிச்சுக்கோங்க. இறுக்கமான முகத்தோட அழுத்தமான வார்த்தைகளில் சிறு சிறுவென சொல்லிவிட்டு பாரியை அழைத்து அந்த பேப்பரை வெறுப்பாக கொடுத்துவிட்டு அவனிடம் மற்ற விவரங்களை சொல்ல ஆரம்பித்தாள். மனதிற்குள் பெரியதாக ஏதோ உடைந்து விழ உணர்ச்சி பிழம்பாக நின்றிருந்தான் ஆதி. தம்பி தங்கைகளை உயிராக நினைக்கும் தனக்கும் அவர்களை பற்றி கேட்டதும் முகத்தை சுளிக்கும் அவளுக்கும் ஏணி வைத்தாலும் எட்டாது என்று அந்த நிமிடம் முடிவெடுத்தான். மெல்ல அவன் மனதிலிருந்து வெளியேறத் தொடங்கினாள் மிருணாளினி. இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.